சென்னை தரமணியில் கோடை காலத்தை முன்னிட்டு அதிமுக அம்மா பேரவை சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு பழங்கள் மற்றும் பழரசங்கள் வழங்கப்பட்டது. சென்னை தரமணி சந்திப்பு பஸ் நிலையத்தில் கோடை காலத்தை முன்னிட்டு வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடன் அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளர் நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அதிமுக தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டம் புரட்சித் தலைவி அம்மா பேரவை கழக மாவட்ட துணைத் தலைவர் முத்தமிழ் எம் முத்துகிருஷ்ணன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் எம் கே அசோக் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரிக்காய் மற்றும் குளிர்பானங்கள் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். வேளச்சேரி மத்திய பகுதி கழக செயலாளர் ஆர் சிசு என்கிற சிவசுப்பிரமணி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நூற்றி எண்பதாவது தெற்கு வட்ட கழக செயலாளர் எம் சுரேஷ்குமார், நூற்றி எண்பதாவது வடக்கு வட்டச் செயலாளர் விஸ்வநாதன் மற்றும் முக்கிய கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் இன்றைய தமிழக சட்டமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சி தலைவரும் சேரர் சோழர் பாண்டியர்கள் சேரர் சோழர்கள்.